அவ அப்பா அம்மாவோட பிரச்சனைய சரி செஞ்சு அவங்களுக்கு அந்த வீட்டை மீட்டு கொடுக்கணும்னு தவிக்கிறா. நியாயமான காரணத்தோட போறவள நாம எதுக்காகமா தடுக்கணும்?
அத்த, அவ அங்க போறது நம்ம குடும்ப கௌரவத்தையே அசிங்கப்படுத்தும். ஏற்கனவே அவ பண்ணது பத்தாதா அத்த? போன தடவை அங்க போனதுனால வந்த பிரச்சனையாலதான் சூர்யா அவ்வளவு கோவமா நடந்துகிட்டான். இப்ப மறுபடியும் போகணும்னு சொன்னா என்னத்த அர்த்தம்?
அவ தான் அப்பா அம்மா மேல உள்ள பாசத்துல அவங்களுக்கு உதவியா இருக்க போறா. சூர்யா உன் மேல உள்ள பாசத்தால தான் அவ்வளவு மோசமா நடந்துகிட்டான். உன் பையன் பாசத்துக்காக செஞ்சா அது நியாயம். அதுவே மகா செஞ்சா பாவமாமா.
ஒரு நிமிஷம், எனக்கு உங்க எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம்தான் கேட்கணும். அந்த காலத்துல நம்ம குடும்பம் சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்து இந்த நாட்டுக்கே விடுதலை வாங்கி தந்தது நம்ம பரம்பரை. ஆனா இப்ப நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுதான் அவ பிறந்த வீட்டுக்கு போறது கூட சுதந்திரம் இல்லாம இருக்கா. இதுக்கு நீங்க எல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம்.
மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம்.
ம் எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன் ராஜலட்சுமி, உனக்கும் தான். ஒரு பொண்ணு தான் விரும்புறத செய்யற அதிகாரமும் சுதந்திரமும் கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லைன்னு ஆயிடுமான்னு? அப்ப அடிமையா தான் வாழணுமா? அப்படி ஒரு பொண்ணுக்கு எந்தவித அதிகாரமும் தான் விரும்பினதை செய்ய சுதந்திரமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க. உங்களை தான் நான் கேட்கிறேன், ஏன் பேசாம இருக்கீங்க? பதில் சொல்லுங்க. ம் உங்க மௌனம் தான் நான் கேட்ட கேள்விக்கு பதில்னு நான் எடுத்துக்கிறேன். மௌனம் சம்மதம். மகா, நீ போம்மா,
நன்றி தாத்தா.
போய் நல்லபடியா வேலையை முடிச்சிட்டு வா, போ.